மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது அதிமுக கட்சியை பற்றிய வீடியோ. ஏன்னா அதிமுக கட்சியில் வந்து நான் வந்து இருந்தேன், கட்சியில் சில பணிகள்லாம் செஞ்சுருக்கேன், பூத்து ஏஜெண்டாக கூட வேலை பார்த்துருக்கேன். அதனால் அந்த அதிமுக கட்சியை பற்றி நான் வந்து சில கருத்துக்கள் அப்பப்போ என்னோடய சேனலில் வெளி வெளியிடுறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுதான் தொண்டர்களின் விருப்பமாகவும் இருக்கும், பெரும்பாலான தொண்டர்களின் விருப்பமாக இருக்கும். ஏன்னா சில ஒரு பத்து மாவட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த அந்த மாவட்ட நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு கட்சி தலைமையை வந்து வழிநடத்தி கொண்டு போய் தொடர்ந்து தேர்தலில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கிறது அதிமுக. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய நேர விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவோட பொதுச் செயலாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, ஒன்றரை கோடி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவர் வந்து கட்சியோட முக்கிய நிர்வாகிகளுக்கு சப்போர்ட் பண்ணி, ஏன்னா ஆட்சியில் இருக்கும்போதே அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். ஸோ இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் இவங்களெல்லாம் வச்சு சப்போர்ட் பண்ணிட்டு அவராக வந்து பொதுச் செயலாளர் தன்னை அறிவித்துக் கொண்டார். கடைசியாக நடந்த எம்பி தேர்தல் பார்த்தோம்னா பூஜ்ஜியம், ஒரு தொகுதி கூட வரல. அதனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தோல்வியெல்லாம் சந்திச்சதே கிடையாது. கட்சி வந்து தொடர்ந்து பத்து தோல்வியை சந்திச்சு, அதுவும் நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு கூட பேர் வாங்கிட்டார். ஸோ இப்போ அதனால தான் நான் வந்து என்ன சொல்லுறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சி ஜெயிக்காட்டி கட்சி வந்து காப்பாற்ற முடியாத ஒரு ஆபத்தான அபாயகட்டமான சூழ்நிலைக்கு போயிடும். அதனால் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரை உடனடியாக மாற்ற வேண்டும். கட்சி தலைமை இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களெல்லாம் உடனடியாக ஒன்று கூட வேண்டும். சீக்கிரம் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள அதிமுக கட்சியின் தலைமையை உடனடியாக மாற்றுங்கள் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த கட்சி வந்து மதுரையிலேருந்து ஆரம்பிக்கப்பட்டது. எம்ஜிஆர் தான் இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர். அவர் கட்சிக்குன்னு சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சில கொள்கைகளை உருவாக்கியிருக்காரு. தொண்டர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்போ தொண்டர்களின் விருப்பம் என்ன அப்படின்றத சீக்கிரம் தொண்டர்களின் கருத்தை கேட்டு கட்சியுடைய பொதுச் செயலாளரை உடனடியாக மாற்றுங்கள். ஏன்னா இந்த பொதுச் செயலாளரை வைத்துக்கொண்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டி போட்டிங்கன்னா இப்போவே சொல்லிடலாம், தோல்வி தான் சந்திப்பீங்க. எவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சாலும் தோல்வி தான் சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி கட்சியின் முதல்வர் வேட்பாளரையும் அவரை போடக்கூடாது. அவரை போட்டாலும் தோல்வி தான். இப்போ இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளரை மாற்ற வேண்டும். அவரை முதல்வர் வேட்பாளரும் போடக்கூடாது. இது என்னோட இது மட்டும் இல்லை, தொண்டர்களின் பெரும்பாலான தொண்டர்களின் இதாக இருக்கிறது. ஏனென்றால் நம்ம கடைசியாக நடந்த தேர்தலில் நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேனே, ஒரு சீட்டு கூட வரல, பூஜ்ஜியம் எம்பி தேர்தலில். அப்போது ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்ல போனோம்னா, ஒரு பெரிய மிஷின்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து நிறையா பஞ்சு போடுறோம். அது எல்லா மிஷின்லையும் சுற்றி வெளியில் வரும்போது நூல் அவுட்புட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்பாங்க, வேஸ்டேஜ் எவ்வளோன்னு பார்ப்பாங்க. இப்போ நிறையா வேஸ்டேஜ் வந்தால் மிஷினை தூக்கி ஸ்க்ராப்பில் போடணும். அதே மாதிரி தான் பொதுச் செயலாளர் வந்து எம்பி தேர்தலில் அவுட்புட்டே வரல, ஜீரோ தான். தொடர்ந்து எல்லா தேர்தலையும் ஜீரோ தான் வந்துட்டு இருக்கு. எம்எல்ஏ தேர்தல் விட்டுருங்க, சும்மா எதிர்கட்சியை நாங்கள் அறுபது எம்எல்ஏ வச்சிருக்கோம், அறுபத்தி நாலு எம்எல்ஏ வச்சிருக்கோம் உட்காந்துருக்கீங்கன்னா எதிர்கட்சியாகவே உட்காந்துருக்க போறீங்களா? அந்த அடுத்த அப்போ இந்த தேர்தலில் அது கூட வராது. ஸோ அப்போ வந்து ஜீரோ தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ அந்த மிஷினை தூக்கி ஸ்கிராப்பில் போடணும்னு சொன்ன மாதிரி நான் பொதுச் செயலாளரை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதிமுகவோட பொதுச் செயலாளரை உடனடியாக மாற்றுங்க. கட்சியில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய தலைவர்கள் எல்லாம் உள்ளே சேர்த்துக்குங்க. இது வந்து மத்திய அரசோட கூட்டணி வைக்கிறது ஒன்றும் தவறில்லை. மத்திய அரசோட கூட்டணி வைக்கிறது தவறில்லை. ஆனால் அதிமுக தலைமையில தான் கூட்டணி வைக்கணும். பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதும் தவறில்லை. ஆனால் அதிமுகவோட தலைமையில தான் கூட்டணி வைக்கணும். இப்போ அதிமுகவுக்கு ஒரு நூற்றி எழுபது இடங்கள், நூற்றி அறுபது இடங்களை வைத்துக்கொண்டு முதல்வர் வேட்பாளரை அவர்களே முடிவு செய்ய வேண்டும். அவர்களே முடிவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்க வேண்டும். முதல்வர் வேட்பாளர் நல்ல ஒரு முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். பொதுச்செயலாளர் நல்ல பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சால் தான் இந்த கட்சியை வந்து காப்பாற்ற முடியும். மீதி இருக்கக்கூடிய அந்த நூற்றி அறுபது இடங்களை வைத்துக்கொண்டு அவர்களை முதல்வர் வேட்பாளர் அறிவிக்க வேண்டும். கூட்டணி வச்சாங்கன்னா அவங்க தலைமையில் வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த எழுபத்தி நாலு இடங்கள் மீதி இருக்குது. நூற்றி அறுபது போக மீதி எழுபத்தி நாலு இடங்கள் இருக்குது. அப்போ அந்த எழுபத்தி நாலு இடங்களை மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கலாம். இருபது சீட்டு, இருபத்தஞ்சு சீட்டு, நாலு சீட்டு, இப்படி சின்ன சின்ன கட்சிக்குன்னா நாலு சீட்டு, பெரிய கட்சிக்குன்னா ஒரு இருபது சீட்டு, இந்த மாதிரி கொடுக்கலாம். கொடுத்து நூற்றி அறுபது இடங்கள் அவங்க போட்டிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கலாம். இதுதான் வந்து சரியான ஒரு பாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து என்ன தலைப்பில் வீடியோ போட்டுட்ருக்கேன்னா, என்னோடய யூடியூப் சேனலில் இம்மாட்டார் ரூலர்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். முருகன் ஆட்சி அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு போட்டிருக்கோம். அது மேலேயும் சரி கீழேயும் சரி, முதல்வர் வேட்பாளரும் முருகன் தான், ஆசீர்வாதிக்கப்பட்டவர் தான் வருவார். மேலேயும் பிரதமரும் வரப்போகிறார், மாறப்போகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இம்மாற்று ரூலர் வரும் பட்சத்தில் எல்லாம் மாறிடும். பட் ஆனால் அந்த அதிமுகவுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுச்செயலாளரை மாற்ற வேண்டும், முதல்வர் வேட்பாளரை நல்ல முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். அதுக்கு தான் இப்போ நான் அந்த வீடியோ போட்டேன். அதனால் வந்து பார்த்தோம்னா குறிப்பாக அது அதிமுகவுக்கான வீடியோ தான் இது. வந்து தொடர்ந்து தோல்வியிலேயே சந்திச்சுட்டு வரக்கூடிய ஒரு தலைமையை யாரும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நான் வந்து ஏடிஎம்கேல வந்து வேலை பார்த்தேன், பூத் ஏஜெண்டாக கூட இருந்தேன். அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் செக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது எல்லோரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, அதிமுக ஜெயிச்சிச்சுன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் chief minister doctor J Jayalalithaa அம்மா தான் சீஃப் மினிஸ்டர் பதவியேற்றார்கள். அப்போ கூட்டணியில் பெரிய பெரிய கட்சி கூட இருந்தாங்க, தேமுதிக கூட இருந்துச்சு. நாற்பது சீட்டு கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க. ஆனால் முதல்வர் யார்? அதிமுக. அப்படி தான் இருக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. அதுக்கடுத்து அப்போ யார் முதல்வர் வேட்பாளர்? அம்மா அம்மா அவர்கள். அப்போ அம்மா தான் சிஎம் ஆனாங்க. அப்போ கூட்டணி பெருசாக ஒன்றும் இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு வெற்றியை திரும்ப பெற வேண்டும் என்றாலும் பொதுச் செயலாளரை உடனடியாக மாற்றுங்கள் சாமி. அவ்வளோதான் நான் சொல்லிக்கிறேன். இது சொல்வதற்கு எனக்கு உரிமை உண்டு. நான் அதிமுக உறுப்பினராக இருந்திருக்கேன். ஏழு ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் இருந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன்லாம் நான் பணியாற்றிருக்கேன் தேர்தலில். அப்போது அதிமுக ஜெயிக்கும்போது எல்லோரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இப்போ பார்த்தா அதிமுக தொடர்ந்து தோற்றுக்கிட்டே வருது. திமுக வந்து திமுக ஒன்றும் எனக்கு எதிரி அல்ல, திமுக வந்து எனக்கு எதிரி அல்ல. திமுக காரங்க வந்து இப்போ திமுகவில் கூட எனக்கு நண்பர்கள் உறவினர்கள்லாம் இருப்பாங்க. இருந்தாலும் அதிமுக என்கின்ற இயக்கம் வந்து ஏதோ ஒரு பதினான்கு மாவட்ட செயலாளர்களை வைத்துக்கொண்டு ஒரு பொதுச் செயலாளரை அறிவித்துக் கொள்கிறார்கள். அவர்களே முதல்வர் வேட்பாளர்களை அந்த பதினாலு மாவட்டத்துக்காரங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. தென் மாவட்டத்தை புறக்கணிக்கிறாங்க தொடர்ந்து. அது வந்து கட்சியுடைய அழிவு பாதையை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எல்லாம் கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றா இணைஞ்சு பொதுச் செயலாளர்களை வந்து உடனடியாக மாற்றி மீண்டும் ஒரு நல்ல மகத்தான வெற்றியை பெற வேண்டும். நாளை நமதே, இந்த நாளும் நமதே, நாளை நமதே, இந்த நாளும் நமதேன்ற மாதிரி ஒரு பாடல் ஒன்று வரும் அதிமுக. அதை கேட்பதற்கே நல்லாயிருக்கும். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும், அதிமுகவின் பாடல். அது அந்த பாடல்லாம் இப்போ போட்டால் வந்து கேட்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்கான வெற்றி கனியை கொடுக்க முடியாத சூழ்நிலையில தான் கட்சியோட தலைமை இருக்குது. அந்த தலைமையை உடனடியாக தானாக ரிசைன் பண்ணி போயிட்டா நல்லது. ஏன்னா மாறப்போகுது, தலைமை மாறப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி தலைமை மாறப்போகுது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் வீடியோ போட்டது சீக்கிரம் மாற்றுங்கன்றோம். ஆனால் வந்து பார்த்தோம்னா இன்னும் பிடிவாதம் பண்ணிக்கிட்டு அவர் ரிசைன் பண்ணாமல் இருக்கார் போல். சீக்கிரம் பொதுச்செயலாளரை மாற்றி பொதுச்செயலாளர் வந்து அம்மா கூட பயணித்த பெண் பொதுச்செயலாளராக கூட போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது தான். அவங்கள கூட பொதுச் செயலாளராக போட்டுக்கிட்டு முதல்வர் வேட்பாளர் நல்ல ஒரு முதல்வர் வேட்பாளர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா கட்சி வந்து ஒரு போட்டி இல்லாமல் நல்லா எல்லாரும் ஒற்றுமையாக இணைஞ்சு தேர்தலை சந்திச்சா அதிமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்கத்தான் போகுது, அது உறுதி. ஆனால் தேர்தல் கூட்டணின்றது அதிமுக தலைமையில் தான் அமையணும். முதல்வர் வேட்பாளரை அதிமுக தான் அறிவிக்க வேண்டும். இதில் வந்து மத்திய அரசின் தலையீடு, பிஜேபியின் தலையீடு இருக்கக்கூடாது. அது என்னுடைய முக்கிய கருத்தாக இருக்குது. பிஜேபியோட கூட்டணி வைப்பது தவறே இல்லை. எம்ஜிஆர் இருக்கும்போது நடுவண் அரசோட நட்போடு சென்றார், மத்திய அரசோட நட்போடு சென்றார். ஆனால் முதல்வர் வேட்பாளர் அவங்க தான், கொள்கையில் முடிவெடுக்கிறது எல்லாம் அவங்க தான். ஆனால் மத்திய அரசோடு ஒரு கூட்டாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் அவங்க தான் முதலமைச்சராக இருக்கணும். மாநிலத்தில் அவங்க முதலமைச்சராக இருக்கணும், அவங்க எடுக்கிற முடிவு தான் செயல்பட செயல்பாடு அமையணும். பட் ஆனால் மத்தியில் இருக்கக்கூடியவங்களோட நட்போடு இருந்தாங்க. அதை கூட நம்ம செய்து துரைசாமி வீடியோ இப்போ பார்த்துருந்தேன், ஒரு காலையில் கூட, இன்றைக்கி காலையில் பார்த்துருந்தேன். அவர் கூட அதான் சொல்லியிருந்தார், நட்போடு செல்ல வேண்டும், அப்போ தான் அவங்கள்ட்ட நம்ம நிதியை பெற வேண்டும், சண்டையிடக்கூடாது மத்திய அரசோட.
அதுக்கு அரசியல். பட் ஆனால் நாங்கள் சில வீடியோக்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இம்மாட்டபிள்ன்றது அவர் வரும்போது பார்த்துக்கலாம். அவர் வரும்போது அதற்கான அறிகுறிகள் தெரியும் போது அவரே எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிக்கிறார். ஃபுல்லாக உலக அரசியலையே அவர் கையில் எடுத்துருவார். இந்திய அரசியல் அவர் கைக்கு போயிடும். இந்திய அரசியல் இம்மாற்றல் கைக்கு போயிடுச்சுன்னா அது வேறு லெவலில் இருக்கும். அவர் வெளியே வந்த பின்னாடி பார்க்கலாம் அவர் எப்படி வெளி வெளியே வர போகிறார், தமிழ்நாட்டின் தலைமை பதவிக்கு வர போகிறாரா, இந்தியாவின் தலைமை பதவிக்கு வர போகிறாரா. அது நான் தலைப்பு தனியாக ஒன்று வீடியோ போட்டுருக்கேன் இம்மாற்றலர்னு. அதை ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ அதிமுகவின் தலைமையை வந்து உடனடியாக மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்போ அதிமுகவோட அனைத்து தலைவர்களும் சிந்தித்து ஒற்றுமையாக செயல்பட்டு கட்சியின் பொதுச்செயலாளராக அந்த எம்ஜிஆர் கொள்கைகளுக்கு உட்பட்டு ஒரு நல்ல தலைமையை தேர்ந்தெடுத்து தேர்தலில் வெற்றி பெற எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படுங்கன்னு சொல்கிறோம். அடுத்தவங்ககிட்ட போய் எப்பயும் ஆலோசனை கேட்டு கட்சியை வந்து இது பண்ணிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை. இதை பற்றி மேலும் பேசலாம். நன்றி, வணக்கம்.